அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ நம்ம சேனலுக்குள்ளார போகலாம். இது என்ன வீடியோனா வந்து ஃபிஷ். இன்றைக்கி வந்து ஃபிஷ் தான் நாங்கள் ரெடி பண்ணோம். ஆக்சுவலி இவங்க வந்து எரவாஞ்சேரியிலேருந்து வராங்களாம். எங்கள் ஊர் வந்து ஆடுதுறை பக்கத்தில் இருக்கிற அழகான ஒரு ஆவணியாபுரம்ங்கிற கிராமந்தான். இவங்கள்ட்ட ஒரு ரோஸ் செடி வாங்கினோம். ஒன்று ஒன் ஃபிஃப்டியில் இருக்குது, அப்புறம் வந்து செவன்ட்டியில் இருக்குன்னாங்க. நாங்கள் சின்ன செடியாக வாங்கிக்கிட்டோம். இன்றைக்கி என்ன ஃபிஷ்னால் வந்து வவ்வா மீன் தான் வாங்கினோம். வவ்வா வவ்வா மீன்லேயும் கொஞ்சம் பெரிய மீன். யாருக்கு மீனோட மண்டை வந்து பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது அந்த குழம்புல போட்டு சாப்பிட்ற அந்த மண்டை, அதோட டேஸ்ட் யாருக்கு பிடிக்குங்கிறத. இது வந்து ஃப்ரைடே இன்றைக்கி எடுத்த வீடியோ தான் இது. ஃபிஷ் குழம்பு வச்சு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி ஒயிட் ரைஸ் பண்ணி தான் சிம்பிளாக தான் சாப்பிட்டோம். என்ன சிம்பிள்னு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து ஃப்ரைடேனாலே வந்து எல்லாருமே பாய் வீட்டில் பிரியாணி தான் முக்கால்வாசி பண்ணுவாங்க. முக்கால்வாசின்னு தான் நான் சொன்னேன். கால்வாசி இந்த மாதிரி சாதாரண ஒயிட் ரைஸ் வச்சு தால்ச்சாவோ இல்லை மீன் குழம்போ இல்லை இருக்கிறதோ இருக்கிற என்ன குழம்பு இருக்கோ அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க. ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமைங்கிறது எங்களுக்கு மற்ற நாட்களை விட வெள்ளிக்கிழமை தான் வந்து சிறந்த நாள்னு சொல்லுவாங்க. பெருநாள் கொண்டாடுற மாதிரி அந்த வெள்ளிக்கிழமை எங்களுக்கு. ஃப்ரைடே உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சாக்க லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.